இப்போது நாம் தமிழர் கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு கடுப்பு ஓடிட்டு இருக்கு. அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியின் போர்வால் அப்படின்னு சொல்லப்படுகிற saattai duraimurugan தான். ஏன்னா saattai duraimuruganும் திருச்சி சூர்யாவும் பேசின ஆடியோ லீக் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்குமே ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறிடுச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம saattai duraimurugan பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பரப்புரையில் வந்து குறிப்பாக அண்ணாமலையும் பிஜேபியும் போட்டு கிளி கிளியும் கிழிச்சிட்டாரு. ஸோ இப்போ அது நடந்து கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா பிஜேபியை சேர்ந்த திருச்சி சூர்யா, அதாவது திருச்சி சிவாவின் மகன் சூர்யா, இவரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருடைய வரலாறு என்ன அப்படின்னா, யாராவது இவர்கிட்ட பர்சனலாக சில விஷயங்கள் பேசுனா அதை மனுஷன் என்ன பண்ணுவார்னா நேக்கா அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி பொது வெளியில் விட்டுருவார். இதுதான் இவருடைய வரலாறு. ஸோ திருச்சி சூர்யா ஃபோன் பண்ணாவே யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக தான் பேசுவாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த ஆடியோவை ரெக்கார்டு பண்ணி போட்டுருவார். ஸோ நீங்கள் நல்ல விதமாக பேசுனா பரவாயில்ல, ஏதாவது ஏடா கூடம் பேசுனா அது உங்களுக்கே அசிங்கமாக போயிடும். அந்த அந்த அசிங்கத்தை போட்டு வாங்குறதுக்காகவே மனுஷன் ரொம்ப பாசமாக பேசுவார், நேசமாக பேசுவார். அவர் விரிச்ச அந்த வலையில தான் இப்போ நம்ம saattai duraimurugan வந்து மாட்டிக்கிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா trichy suriya saattai duraimuruganுக்கு கால் பண்ணிக்காரு. கால் பண்ணி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, என்ன தம்பி நம்மளை போட்டு தாக்குறீங்களே, அண்ணாமலையெல்லாம் போட்டு அந்த அடி அடிக்கிறீங்களே அப்படின்னு வந்து பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன மேட்டரை பற்றியும் லைட்டாக கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. என்னப்பா கரும்பு விவசாய சின்னம் வந்து கொடுக்கலையாமே, மைக் தான் கிடைச்சதாமே அப்படின்னு. அதற்கு saattai duraimurugan விளையாட்டுத்தனமாக ஆமானே மைக்கு தான் கிடைச்சது, அதுக்கு சவப்பட்டி கிடைச்ச பரவாயில்லையே அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் போட்டு வாங்கியிருக்காரு நம்ம திருச்சி சூர்யா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏப்பா சம்மந்தம் இல்லாமல் பிஜேபியெல்லாம் இப்படி போட்டு கழுவி கழுவி ஊத்துறீங்க, அண்ணாமலையெல்லாம் போட்டு இந்த அடி அடிக்கிறீங்களே அப்படின்னு. அதற்கு saattai duraimurugan என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயோ ஆமாண்ணே, அது குறித்து நான் கூட ரொம்ப வருத்தப்பட்டேன். இன்னும் சொல்ல போனால் seeman அண்ணன் கூட கால் பண்ணி திட்டினாரு, ஏன்டா துரைமுருகா வந்து பிஜேபி அடிக்கிற, அண்ணாமலையெல்லாம் அடிக்க வேணாம், நம்மளுடைய ஒரே டார்கெட் என்ன அப்படின்னா திமுக தான். ஸோ திமுகவை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ பிஜேபியோ இல்லை அண்ணாமலையோ நேக்கா விட்டுறலாம் அப்படின்னு அண்ணனே சொல்லிட்டாரு. ஸோ இனிமே நான் வந்து அண்ணாமலை திட்டவே மாட்டேனே, உங்ககிட்ட கமிட்மெண்ட் கொடுக்கல, அதனால் சொல்கிறேன் நான், அண்ணாமலையை எங்கேயும் அடிக்க மாட்டேன். திமுக மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியோட ஒரே டார்கெட்டு, அதை கிழிச்சு தொங்க விடுறோம் அப்படின்னு saattai duraimurugan வந்து திருச்சி சூர்யாட்ட சொல்லியிருக்காரு. திருச்சி சூர்யாவும் அப்படியே தம்பி ரொம்ப நல்லது தம்பி, மறந்துடாதீங்க, அண்ணாமலையை போட்டு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேக்கா வச்சாரன் தம்பின்னு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. சரி ஓகே, ஃப்ரெண்ட்லியாக பேசினாரு, நாமளும் மனசில் இருக்கிறத சொல்லிட்டோம், அண்ணாமலையை அண்ணன் தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, திமுக தான் டார்கெட்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறத ரொம்ப கேஷுவலாக ஒரு பண்பாக வந்து சொல்லிட்டாரு சாட்டை முருகன். ஏன்னா வந்து நட்போட பேசியிருக்காரு, என்ன தம்பி அப்படின்னு சகோதரத்தோட பேசியிருக்காரு. இதையெல்லாம் நம்பி ஏமாந்த saattai duraimurugan பார்த்தீங்கன்னா அண்ணனே பிஜேபி அடிக்க வேணாம், திமுக தான் டார்கெட்டு அப்படின்னு சொன்னதா அவர் சொல்லிட்டாரு. ஸோ அதுதான் இப்போ மிகப்பெரிய பூகம்பமாக வந்து நிற்கிது. என்ன பண்ணியிருக்காரு திருச்சி சூர்யா, அந்த ஆடியோவை போட்டு சாட்டை துரைமுருகனையும் குறிப்பாக சீமானையும் பார்த்தீங்கன்னா கண்டபடி திட்டிருக்காரு. அந்த ஆடியோவை சோசியல் மீடியா லீக் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமானை சொல்றாரு அவரு, டேய் மானங்கட்டவனே, இவனையெல்லாம் நம்பி கட்சி நடத்துறாயா அப்படின்னு சொல்லி நாம் தமிழருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சவப்பட்டி உறுதி அப்படின்னு நம்ம திருச்சி சூர்யா சீமானை போட்டு கிளீரும் கிழிச்சிட்டாரு. சாட்டை துரைமுருகனெல்லாம் நம்பி நீ கட்சி நடத்தையா, உங்களுக்கு சவப்பட்டி தாண்டா அப்படின்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அவன் இவன் ஒருமையில திட்டிருக்காரு. இது சாட்டை துரைமுருகனுக்கு திருச்சி சூர்யா செய்த பச்சை துரோகம். திருச்சி சூர்யாவோட ஹிஸ்டரி இப்படித்தாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பொதுமக்களுக்கே தெரியும். அது தெரியாம saattai duraimurugan பார்த்தீங்கன்னா வந்து மாட்டிக்கிட்டாரு. இப்போ இந்த ஆடியோவை லீக் பண்ணி சீமான கடுமையாக திட்டினதால saattai duraimurugan ரொம்ப ஆவேசமாக திருச்சி சூர்யாவை கழுவி கழுவி ஊத்திருக்காரு. அவரு பதிலுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, டே சில்றப்பையா, ஒரே ஒரு வீடியோவுக்கே காலில் விழுந்து கதறி அழுதுட்டு இங்கே வந்து பம்மாத்து காட்டுறியா, ஆடியோவில் என்னடா சொல்றது, இங்கேயே சொல்றேன், எங்கள் இனத்தை கொன்றொழிக்க காரணமாக இருந்த காங்கிரசும் துணை நின்ற திமுகவும் தான் எங்கள் முதல் எதிரிகள். அவர்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழித்து கட்டவே நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, பாஜக மனித குலத்துக்கே ஆபத்தான ஒரு கட்சி, annamalai போன்றவர்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கே பேராபத்து என்பதை சொல்லி காணொளி போட்டதற்கு காலில் விழாத குறைய கெஞ்சி கோரிக்கை வைப்பது போல அலைபேசி உரையாடலை பதிவு செய்துவிட்டு இதை வந்து சமூக வலைத்தளங்களில் போடுவதெல்லாம் சில்லறைத்தனத்தின் உச்சம். இதுக்காகவே கோவையில் தங்கியிருந்து annamalai போன்ற சில்லறைகளை காலி செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம saattai duraimurugan Trichy சூர்யாவையும் கிழிச்சிட்டாரு. திருச்சி சூர்யாவை தூண்டிவிட்ட ராஜதந்திரங்கிற பேர்ல இப்படி ஒரு வேலை பார்த்தது annamalai தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையவே சில்லறை அப்படின்னும் நம்ம saattai duraimurugan வந்து பொங்கி எழுந்துட்டாரு. ஸோ இதுதான் திருச்சி சூர்யா இப்போ saattai duraimurugan பண்ண துரோகம். saattai duraimurugan அதுக்கு பதிலடி கொடுத்தாரு. ஸோ இனி வரும் காலங்களிலாவது திருச்சி சூர்யாவோட நம்பர் வந்துச்சுன்னா சம்பந்தப்பட்ட எந்த கட்சியும் ஃபோனை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி எடுத்தாலுமே யாரையும் குறை சொல்லாமல் யாரையும் தாக்காமல் அவர்கிட்ட வந்து நல்லபடியாக பேசிட்டு ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ஒரு தம்பி அண்ணன் சொல்லிட்டு பாசமலை பொழிந்து போட்டு வாங்குவார். அதற்கு பலிகடா ஆகக்கூடாது. இப்போ பாருங்க, சாட்டை துரைமுருகனே வந்து seeman தான் சொல்லிட்டாரு பாஜக அடிக்க வேணான்னு சொன்னையும் மக்களுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய களங்கம் வந்துருச்சு அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா பாஜக வேறு நாம் தமிழர் கட்சி வேறு அப்படிங்கும்போது வழக்கமாக எல்லாரும் சொல்லுவாங்களே பாஜகவோட பி டீம் அப்படின்னு. கிட்டத்தட்ட சீமானும் பாஜகவின் பி டீம் தான் சில நாட்களாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா அதை நகைச்சுவையாக கடந்து போயிட்டே இருந்தார். எங்களோட எதிரி பாஜக தான், காங்கிரஸும் தான் அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டே இருப்பார். ஆனால் இப்போ seeman சொன்னதா சொல்லி சாட்டை துரைமுருகனே பாஜகவை அடிக்க வேணாம், annamalai அடிக்க வேணாம், திமுகவை மட்டுமே தாக்குவோன்னு சொன்னதால மக்களுக்கே ஒரு சந்தேகம், சந்தேகம் மட்டும் இல்லை நிறைய பேர் உறுதியை பத்துறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியும் சீமானும் பாஜகவோட மறைமுகமான கூட்டணியில் இருக்காங்களோ, இன்னும் சொல்ல போனா திமுக சைடில் சொன்னா ரெண்டு பேரும் கள்ள கபட நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு ஐயம் சந்தேகம் நிறைய மக்களுக்கு வந்துருச்சு. நிறைய பேர் அதை உறுதியும் படுத்திட்டாங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் saattai duraimurugan trichy suriya விரித்த வலையில் ஏமாந்து போனது தான். இப்போ அவர் சோசியல் மீடியாவில் போட்டு சீமானே அவன் இவன் இவனை வச்சு கட்சியாக தான் சொல்லிட்டாரு. இப்போ பதிலடி கொடுத்தா மட்டும் அது போதுமா? இனி வரும் காலத்திலேயாவது saattai duraimurugan இது போன்ற வலையில் சிக்கக்கூடாது. ராஜதந்திரங்கிற பேரில் வந்து இந்த மாதிரியான அவர் சைடில் சொன்ன அந்த சில்லறைத்தனம் அதெல்லாம் மாட்டக்கூடாது அப்படிங்கிறதான் நாம் தமிழர் தம்பிகளோட ஒரே கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்குது. ஸோ இனிமேலாவது சீமானோ இல்லை சாட்டை துரைமுருகனோ இந்த மாதிரியான விலையில் சிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.